Hello friends, doctor Jithendra. இந்த யூடியூப் சேனலில் என்னுடைய பர்சனல் வியூஸ், ஒப்பீனியன் சொல்கிறதா சொல்லியிருந்தேன். இன்றைக்கு வீடியோவில் நம்ம இந்த subconscious mind ஐ பற்றி பார்க்க போகிறோம். ஏன் subconscious mind ஐ பற்றி சைக்காலஜி தமிழில் நிறைய வீடியோ போடல அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதற்கான பதிலையும் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த சேனலில் வந்து நான் சைக்காலஜியின் தமிழில் கவர் பண்ண முடியாத பல்வேறு விஷயங்களையும் பேசலாம் அப்படின்னு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் மனம் திறந்து பேசலாம்னு இருக்கேன். முதல்ல இந்த subconscious mind ஐ பற்றிலாம் பேசுகிறாங்களே, இதெல்லாம் உண்மையா அப்படின்றது தான் முதல் கேள்வியாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் அது உண்மை தான். ஆனால் அது கம்ப்ளீட்டாக அவங்க சொல்கிறது எல்லாமே உண்மையான்னு கேட்டிங்கன்னா அது எனக்கு பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் சரியில்லை அப்படின்னு சொல்லுவேன். அதற்கான டீட்டெயிலான விளக்கத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். ஏன் அது உண்மை உண்மை இல்லை அப்படின்னு சொல்கிறேன்னா, subconscious மைண்டுன்னு ஒன்று இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது இருக்குது, உண்மை தான். மனிதர்களுடைய மனநிலை அப்படின்றத வந்து மேலே நமக்கு இருக்கிற கான்ஷியஸ்ஸு, ப்ரீ கான்ஷியஸ், அன்கான்ஷியஸ்னு 3 லேயராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முதல் முதல்ல சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிக்மண்ட் ஃப்ராய்டு. அவருடைய தியரி அந்த காலத்தில் ரொம்பவும் அக்செப்ட் பண்ணப்பட்டது. பட் அதுக்கப்புறமா அவர் கொஞ்சம் கான்ட்ரவர்சியலான விஷயங்களையும் பேச ஆரம்பித்தார். அதுக்கப்புறமா அந்த விஷயங்கள் எல்லாம் மக்களால் நிறைய பேரால் ஏற்றுக்க முடியல. பட் இன்றைய வரைக்கும் அவர் சொன்ன நிறைய விஷயங்கள் உண்மை அப்படின்ட்டு ப்ரூவ் பண்ணப்பட்டுட்டு வருது. அவருடைய ஸ்கூல் ஆஃப் தாட் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம சைக்காலஜி தமிழ் கூட அதை பற்றின வீடியோ போட்டிருப்போம். அதில் வந்தவங்க தான் வந்து கார்ல் யூங் மாதிரியான ஆட்கள். அவங்களும் வந்து இந்த subconscious, ப்ரீ கான்ஷியஸ் எல்லாமே உண்மை தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த முதல்ல இந்த subconscious, ப்ரீ கான்ஷியஸ், அன்கான்ஷியஸ் அப்படின்ட்டு subconscious அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த சப்கான்ஷியஸ்ன்ற வார்த்தையை வந்து ஆக்சுவலாக சிக்மண்ட் ஃப்ராய்ட் யூஸ் பண்ணல. அவர் யூஸ் பண்ண வார்த்தை வந்து ப்ரீ கான்ஷியஸ். அதுக்கப்புறமா லேட்டராக நிறைய புத்தகங்கள் எழுதுனது தான் இந்த சப்கான்ஷியஸ்ன்ற வார்த்தையை. ஸோ இந்த கான்ஷியஸ், ப்ரீ கான்ஷியஸ், அன்கான்ஷியஸ்ன்ற 3 லேயரில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத நம்ம முதல்ல பார்த்துருவோம். இந்த கான்ஷியஸ் லேயர், அந்த சிக்மண்ட் ஃப்ராய்டோட வீடியோ சைக்கானலிட்டிக் ஸ்கூல் ஆஃப் தாட்ன்ற வீடியோ போட்டிருப்பேன் சைக்காலஜி தமிழ். அதில் பார்த்தீங்கன்னாலே நான் சொல்லியிருப்பேன், நம்மளுடைய கண்ணுக்கு தெரிகிற விஷயங்கள், நம்மளுடைய ரியாலிட்டியில் நடக்கிற விஷயங்களை தான் நம்ம கான்ஷியஸ் அப்படின்னு சொல்லுவோம். ப்ரீ கான்ஷியஸ் அப்படின்ற விஷயம் என்னென்னா, நம்ம ஒரு விஷயத்தை செஞ்சுருவோம், இதுக்காக தான் நினச்சி இந்த விஷயத்தை செஞ்சோம் நினச்சி செஞ்சுருவோம். ஆனால் அப்புறமா யோசித்து பார்க்கும்போது கனவுகள்லையோ இல்லாட்டா வந்து நம்ம வேறு ஏதாவது பற்றி யோசிச்சுட்டு இருக்கும்பொழுதோ, ஓ இதனால தான் நான் அந்த வேலையை செஞ்சேனா அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். அது ஏதாவது ஒரு விஷயமா இருக்கலாம். அது வந்து ப்ரீ கான்ஷியஸ். ஆனால் இந்த மாதிரி எண்ணங்களே நமக்கு வரதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அன்கான்ஷியஸ். இந்த அன்கான்ஷியஸில் இருக்கிற விஷயங்கள் என்றைக்குமே வந்து மேலே வராது அப்படின்றது தான் வந்து சிக்மண்ட் ஃப்ராய்ட் சொன்னது. ஆனால் அன்கான்ஷியஸில் இருக்கிற விஷயங்களால தான் இந்த கான்ஷியஸ் பிஹேவியர் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணப்படுது அப்படின்றது சிக்மண்ட் ஃப்ராய்ட் சொன்ன ஒரு விஷயம். இதில் நிறைய விஷயங்கள் திரித்து பேசப்பட்டு வருகிறது அப்படின்றது தான் உண்மை. ஏன்னா வந்து இந்த ப்ரீகான்ஷியஸ் அப்படின்ற வார்த்தையை சப்கான்ஷியஸ்ன்னு மாற்றிட்டாங்க. மாற்றிட்டு இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சப்கான்ஷியஸ்க்கு கட்டளையிடுவதால் வந்து நம்மளால் சப்கான்ஷியஸை மாற்றிட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. அங்கே தான் வந்து ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. இந்த ஹிப்னாட்டிசம், மெஸ்மரிசம் இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து அந்த காலத்தில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த ஹிப்னாட்டிசம், மெஸ்மரிசம் மாதிரியான விஷயங்கள் உண்மையாக இருக்கிறது இல்லை. அதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், உண்மையாக இருக்கிறதுல நான் சொல்லும்பொழுது நான் யாரையும் வந்து அவங்க பொய் சொல்கிறாங்க, தப்பு பண்ணுறாங்கன்னுலாம் சொல்லலை. பட் சயின்டிஃபிக்காக இது வரைக்கும் அதை ப்ரூவ் பண்ண முடியல அப்படின்றது தான் உண்மை. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இந்த சின்ன வயசுக்கு போக வைக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம்லாம் செய்வாங்க ஹிப்னாட்டிசமில். அதாவது வந்து இப்போ உங்களுக்கு 18 வயசு ஆகுது, இப்போ உங்களுக்கு 16 வயசு ஆகுது, இப்போ உங்களுக்கு 10 வயசு ஆகுது, என்ன நடந்துகிட்டு இருந்தது. இப்போ இந்த அன்னியன் படத்தில் கூட அதெல்லாம் காமிச்சிருப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்களில் நிறைய பேரை வந்து இந்த மாதிரி ஹிப்னோடைஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச வைக்கும்பொழுது அவங்க சொன்ன நிறைய விஷயங்கள் வந்து அவங்க கற்பனையிலேயே இருந்திருக்குங்க. அதாவது இந்த மாதிரிலாம் எனக்கு வாழ்க்கையில் நடந்தது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆக்சுவலாக அவங்க வாழ்க்கையை எடுத்து பார்க்கும்போது அந்த மாதிரி எந்த விஷயமுமே நடந்திருக்காது. இது அவங்க கனவுல நடந்த விஷயமா இருக்கலாம், இல்லை இவங்க ஆசைப்பட்ட விஷயமா இருக்கலாம், இல்லை இவங்க மனது இதை இப்படி புரிஞ்சுக்கிட்ட விஷயங்களாக இருக்கலாம். இந்த மாதிரி பல்வேறு விதங்கள்னால இந்த ப்ரீகான்ஷியஸ் அப்படின்ற விஷயத்தில் எல்லா டைமுமே உண்மை தான் இருக்கும் அப்படின்றதே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ரீகான்ஷியஸ் எல்லாம் வந்து எதுக்காக ஃப்ராய்டு இல்லை இவங்கெல்லாம் போனாங்கன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சின்ன வயசில் நம்ம வாழ்க்கையில் ஏதாவது பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கும். லேர்ன்டு ஹெல்ப்லெஸ்னஸ்ன்னு ஒரு வீடியோ கூட போட்டிருப்பேன் நான் சைக்காலஜின்னு தமிழில். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இதை பற்றி நான் பேசியிருப்பேன். அதாவது ஒரு யானை வந்து ஒரு சின்ன சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கும். ஆனால் அந்த சங்கிலி அந்த யானை அறுக்கவே முயற்சி பண்ணாது. ஏன்னா அது சின்ன வயசில் அதே சங்கிலியில் கட்டியிருக்கும் பொழுது அது இழுத்து இழுத்து அதை அறுக்க முடியலன்ற விஷயம் அதனுடைய மனசில் ஆழ் மனசில் போய் உட்காந்துடுச்சு. அதனால தான் அதை உடைக்கணுன்னே அந்த யானை ட்ரை பண்ணுறதில்ல. எந்த கோயில் யானை பார்த்தீங்கன்னா அதை ட்ரை பண்ணாது, அதுக்கு காரணம் இதுதான் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த ஒரு விஷயத்தோடைய இன்னொரு லேயர் தாங்க இந்த ப்ரீகான்ஷியஸ். நம்ம சின்ன வயசில் நடந்த சில விஷயங்கள் நம்ம மனசில் வந்து இது இந்த மாதிரி இருக்காது, இந்த மாதிரி நடக்காது, இல்லை இது இந்த மாதிரி தான் இருக்கும், இந்த மாதிரி தான் நடக்கும் அப்படின்ற சில பிலீஃப்ஸை உண்டாக்கிடும், நம்பிக்கைகளை உண்டாக்கிடும். ஸோ இந்த நம்பிக்கைகள் தான் வந்து நம்மளுடைய கான்ஷியஸ் mind இல் இருக்கிற நிறைய விஷயங்களை ஆக்குபை பண்ணுதுன்றது தான் சிக்மண்ட் ஃப்ராய்டோ இல்லை கால் யூங்கோ சொன்ன விஷயங்கள். இந்த விஷயங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா? ஆனால் இந்த அன்கான்ஷியஸில் இருக்க ப்ரீடிட்டர்மைண்டான தாட்ஸ்லாம் இருக்குது இல்லைங்களா? இந்த தாட்ஸ் மட்டும்தான் நம்மளை கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்றது நம்மளால் சொல்லவே முடியாதுங்க. ஏன்னா வந்து நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா உங்கள் மனசு உங்களை ஒரு விஷயத்தை செய்ய சொல்லும், அது உங்களுக்கு வேணுன்ற விஷயமா கூட இருக்கும். ஆனால் அந்த விஷயத்தை நீங்கள் செய்யணும்னு முற்படும் போது இன்னொரு மனசை வந்து சொல்லும், இது பண்ணாத, இது நமக்கு தப்பு, இது செய்யாத அப்படின்னு சொல்லும் இல்லைங்களா? அது வந்து கான்ஷியஸ் mind இல் இருக்க ஒரு விஷயம். சிக்மண்ட் ஃப்ராய்டு கிட்ட நீங்கள் போனீங்கன்னா இதே அவர் என்ன சொல்லுவார்னா, இட்டு ஈகோ சூப்பர் ஈகோவில் உங்கள் சூப்பர் ஈகோ உங்ககிட்ட வந்து பேசுது அப்படின்னு சொல்லுவார். பட் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய இடங்களில் ப்ரீகான்ஷியஸ்லேயோ அன்கான்ஷியஸ்லேயோ இருக்கிற விஷயங்கள் எப்பயுமே பிஹேவியராக மாறுன்றதையும் முதல்ல சொல்ல முடியாது. இந்த ஆழ்மனதை கட்டளையிடு அப்படின்ற மாதிரியான விஷயங்களை நிறைய என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா அது உங்களுடைய பிஹேவியராக மாறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாறுமா மாறாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் வந்து அது சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணப்படாத ஒரு விஷயம். சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணாத ஒரு விஷயத்தில் நம்ம நிறைய எஃபர்ட்டை போடுறது அந்த நேரத்துக்கு என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு ரிவார்டு கிடையாதுங்க. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள், இந்தியாவில் இருக்கிற எல்லா இடங்கள்லையும் மண்ணை தோண்டினா வந்து தண்ணி கிடைக்குமா அப்படின்னா சில இடங்களில் கிடைக்கும், சில இடங்களில் கிடைக்காது.
பெட்ரோல் கிடைக்குமா அப்படின்னா பெட்ரோல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த வாய்ப்பு இருக்குன்றதுக்காகவே உட்காந்து நம்ம தோண்டிட்டு இருக்க முடியாது இல்லைங்களா? இப்போது துபாயில் தோணுனா பெட்ரோல் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓரளவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே அபுதாபிக்கு போய் தோணுனீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எந்த இடத்துல எந்த விதத்தை விதைச்சனா அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு நம்ம பார்க்கும்பொழுது, அன்சைன்டிஃபிக்காக இருக்கிற விஷயங்களில் நம்ம நிறைய எஃபர்ட் போடும்போது அதுக்கு நமக்கு ரிட்டர்னாக, அதாவது அந்த விஷயத்துலேருந்து நமக்கு பலனாக கிடைக்கிற விஷயங்கள் நிறைய நேரங்களில் அதிகமாக இருக்கிறது இல்லை. இதனால தான் நான் என்ன சொல்லுவேன்னா வந்து முதல்ல சயின்டிஃபிக் மெத்தட்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி உங்களுக்கு அதெல்லாம் வாய்ப்பே இல்லை, அந்த விஷயங்கள்லாம் நடக்கவே இல்லை அப்படின்னா வேணால் வந்து இந்த வைல்டு ஷார்ட்டாக வேணால் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாமே தவிர, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சப்கான்ஷியஸுக்கு நம்ம கட்டளை இடணும், சப்கான்ஷியஸை நம்ம மாற்றணும்னு நினைக்கிறத விட, ஏன்னா சிக்மண்ட் ஃப்ராய்டோ இல்லை கார்ல் யூங்கோ இவங்களோட தெரப்பிக்கெல்லாம் போனவங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா சைக்கோ அனாலிசிஸ்ன்ற இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு எங்கள் சிக்மண்ட் ஃப்ராய்டு இன்வென்ட் பண்ண அந்த ஸ்கூல் ஆஃப் தாட்டுக்கு பேர் சைக்கோ அனாலிசிஸ். இதை புரிஞ்சுக்கிறதுக்கே 10 வருஷம் ஆகுதுங்க. 10 வருஷம் படிக்க வேண்டியிருக்கு அந்த ஸ்கூல் ஆஃப் தாட்டில் மட்டுமே. அது மட்டும் இல்லாமல் அந்த அந்த விதத்தில் வந்து ஒருத்தருடைய மனசை மாற்றணும்னு நினைக்கும்போது சிக்மண்ட் ஃப்ராய்டே சொல்கிற விஷயம் என்னென்னா ஆண்டு கணக்கில் ஆகும் அப்படின்றது. அதாவது 3-4 வருஷம், 5-6 வருஷம், சில நேரங்களில் 12 வருஷம் கூட ஆகும். அந்த அளவுக்கு வெயிட் பண்ணியிருக்கிறத விட சில சின்ன விஷயங்களை நம்ம மாற்றிக்கிறது மூலமாக நம்மளோட கான்ஷியஸ் mind இல் இருக்கிற விஷயங்களே நம்மளால் மாற்றிக்க முடியுங்க. இதுக்கு நம்ம subconscious க்கு கட்டளையிட்டு தான் மாற்றணுன்ற அவசியம் இல்லை. அதை தான் நான் சொல்ல வரேன். நான் என்ன சொல்கிறேன்னா வந்து உங்களுக்கு எது ஈஸியான பெஸ்ட் ஷாட்டாக இருக்குமோ அதை முதல்ல ட்ரை பண்ணுவோம். நான் 80-20 ரூல்லையும் இதை பற்றி நிறைய பேசியிருப்பேன். எது உங்களுக்கு முதல்ல ஈஸியாக கிடைக்குமோ அதை முதல்ல போய் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கஷ்டமான விஷயத்துக்கு ஓடி போகலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் சயின்டிஃபிக் மெத்தட்ஸ்னால் என்னென்னு கேட்பீங்க. அடுத்தது சயின்டிஃபிக் மெத்தட்ஸ்னால் என்னென்னா வந்து எனக்கு இந்த விஷயம் தேவைப்படுதா, இந்த விஷயத்தை நான் எடுத்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன்னா, இந்த விஷயத்தை நான் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றேன்னா அதுக்கு நான் முதல்ல கான்ஷியஸான எஃபர்ட் எடுக்கணும். இப்போ நான் ஒரு பெரிய கிரிக்கெட்டர் ஆகணும்னு நினைக்கிறேன்னா ஒரு இடத்துல உட்காந்துட்டு என்னோடய subconscious க்கு கட்டளை இடுவதன் மூலமாக மட்டுமே என்னால் வந்து கிரிக்கெட்டர் ஆகிட முடியாது. நான் முதல்ல காலையில் எழுந்துக்கணும், எழுந்து போய் எஃபர்ட் எடுத்து தினம் ப்ராக்டிஸ் பண்ணணும், என்னை நான் ஃபிட்டாக வச்சுக்கணும், எந்தெந்த இடத்துலலாம் ட்ரைனிங் கேம்ப்ஸ் வருதுன்றதை நான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் எங்கெங்கெல்லாம் வந்து எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குன்றதை நான் தினம் பார்க்கணும், அந்த இடத்துக்குலாம் நான் போய் அப்ளை பண்ணணும், செலெக்ஷன்ஸுக்கு நிறைய இடத்துல பங்கேற்கணும். இதுக்கப்புறமா தான் எனக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் subconscious க்கு கட்டளையிடுற வேலையிலேயே என்னுடைய வேலையை முழுக்க வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். நான் இன்னொன்று சொல்லிடுறேன், இது ஃபுல்லாலாம் நான் புரிஞ்சிக்கல. அதாவது subconscious க்கு கட்டளை இடணும்னு சொல்கிற இந்த விஷயத்த அது ஆழ்மையாக ஃபுல்லாக வந்து போய் அதில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குன்றதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கல. நான் படித்த வரைக்கும் சொல்கிறேன், நான் கேட்ட வரைக்கும் சொல்கிறேன், நான் உணர்ந்த வரைக்கும் சொல்கிறேன், என்கிட்ட ரிப்போர்ட் பண்ணவங்களுடைய விஷயங்களை வச்சு சொல்கிறேன். அதில் அந்த அளவுக்கு நேரம் போடுறது என்னை பொறுத்த வரைக்கும் வேஸ்ட்டுங்க. அதுக்கு முதல்ல வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான ஸ்கில்ஸை நம்ம கற்றுக்கணும். நம்மளுடைய எண்ணங்களை சில இடங்களில் மாற்றிக்க வேண்டியிருக்கணும். நம்ம நிறைய பேர் வந்து நம்மளுடைய எண்ணங்களில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கேர்சிட்டி mind செட்னு சொல்லுவோம். அதாவது மற்றவன் தோத்தா தான் நான் ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு mind செட். நிறைய இடங்களில் இது உண்மையாக இருக்கணுன்றது அவசியம் இல்லை. ஸோ அந்த ஸ்கேர்சிட்டி mind செட்லேருந்து வெளியில் வரணும். எனக்கு ஒரு விஷயம் தேவைப்படுதுன்னா அதுக்காக நான் எஃபர்ட் எடுக்கணுன்ற எண்ணத்தை நான் மாற்றிக்கணும். அதுக்கு நான் முறையாக தினம் பயிற்சி செய்யணும். இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம செஞ்சுட்டு வந்தாலே நம்ம வாழ்க்கையில் பெரிய லெவலுக்கு விஷயங்களை அச்சீவ் பண்ண முடியுங்க.
ஸோ இதுதான் என்னுடைய கருத்து. அதாவது subconscious இந்த மாதிரி விஷயங்களை கட்டளையிடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் என்ன கேட்டிங்கன்னா, உண்மையானு கேட்டிங்கன்னா உண்மை அப்படின்றதே எப்பயுமே சப்ஜெக்டிவ்ங்க. இருக்குது இல்லைன்னு சொல்கிறத விட அதில் இருக்கிற ஹிட் ரேஷியோ அப்படின்றது பார்த்தீங்கன்னா அது சயின்டிஃபிக் இல்லைன்றதுனால ஹிட் ரேஷியோ ரொம்ப கம்மி. ஸோ சயின்டிஃபிக் மெத்தட்ஸ் அடாப்ட் பண்ணுங்கள், ஸ்கில்லை கற்றுக்கங்க, உங்களுடைய திறமையை இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க, எஃபர்ட் எடுங்க, கண்டிப்பாக ஜெயிக்கலாம். இதுதான் என்னுடைய கருத்து. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரியான கண்டென்ட் தேவைப்பட்டதுன்னா என்னுடைய இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video. மற்றொரு வீடியோவுடன் பார்ப்போம். Have a great time.